ஓரியூர் திருத்தலத்தில் இன்றும் அணையா சுடரொளி தீபமாக ஒளி வீசிக் கொண்டிருப்பவர் புனித அருளானந்தர். புனித அருளானந்தரை இந்தியாவின் திருமுழுக்கு யோவான் என்றும், ஓரியூரின் அணையா ஒளி விளக்கு என்றும், ஓரியூரின் சிவந்த மண் என்றும், மறவநாட்டின் மாணிக்கம் என்றும் பலவிதமான சிறப்பு பெயர்களை உடையவர்தான் புனித அருளானந்தர். வீரத்திற்கு புகழ்பெற்றவர் என்றும் அழைக்கப்படுகிறார். புனித அருளானந்தர் எந்த நாட்டை சார்ந்தவர், எப்போது இந்தியாவிற்கு வந்தார், எதற்காக வந்தார் என்பதை அறிவோம். போர்ச்சுக்கல் நாட்டில் லிஸ்பன் நகரில் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி சல்வதோர் தே பிரிட்டோ டோனா பிரிட்டஸ் என்பவர்களுக்கு ஜான் பிரிட்டோ என்ற பெயர் கொண்ட புனிதர் பிறந்தார். இவர் செல்வந்த குடும்பத்தில் பிறந்தவராய் செல்வமாக வளர்க்கப்பட்டார். இவருடைய நான்காவது வயதில் தந்தை இறந்து விட்டதால் தாயின் அரவணைப்பிலும் உடன் பிறந்தோர் அன்பிலும் பாசத்திலும் வளர்க்கப்பட்டார். இறை பக்தியிலும் இறை பற்றுதலிலும் சிறந்து விளங்கினார். படிப்பிலும் வகுப்பிலே முதல் மாணவராக திகழ்ந்தார். புனித அருளானந்தருக்கு பதினொன்றாவது வயதில் கடும் நோயின் காரணமாக மிகவும் துன்பப்பட்டார். அவர் பிழைக்க மாட்டார் என்று எல்லோரும் நினைத்தார்கள். அவருடைய அம்மா, என் மகன் பிழைத்து கொண்டால் சவேரியாரைப் போல என் மகனையும் நற்செய்தி பணி செய்ய அனுப்புவதாக பொருத்தனை செய்து ஜெபித்தார்கள். அவர்கள் ஜெபித்த ஜெபமும் நல்ல பலனும் கிடைத்தது. இறை பற்றுதல் கொண்ட தாயின் அனுமதியோடு ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அவருடைய பதினைந்தாவது வயதில் டிசம்பர் மாதம் பதினேழாம் நாள் புனித சவேரியார் சேர்ந்த இயேசு சபையில் துறவியாக சேர்ந்து தன்னுடைய துறவற வாழ்க்கையை ஆரம்பித்தார். இயேசு சபையில் சேர்ந்த புனித அருளானந்தர் சவேரியாரை போல இந்தியா சென்று நற்செய்தி பணி செய்ய ஆவல் கொண்டார். இதனால் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் நான்காம் தேதி அவருடைய இருபத்தி ஆறாவது வயதில் இந்தியாவுள்ள கோவாவிற்கு வந்தார். கோவாவிற்கு வந்ததும் இவர் இறையியல் பயின்றார். பின் மலபார் மாநிலத்திலுள்ள அம்பலக்காட்டில் தமிழ் கற்றுக்கொண்டு தன்னுடைய பெயரை அருளானந்தர் என மாற்றிக்கொண்டார். இறை பணி செய்ய தமிழகத்திலுள்ள மதுரைக்கு வந்தார். தமிழகத்திலுள்ள பல்வேறு இடங்களுக்கு சென்று நற்செய்தியை போதித்தார்.
இவர் இந்தியாவிலுள்ள துறவிகளை பார்த்த இவர் தானும் அவர்களைப் போல எளிமையான காவி உடையை அணிய விரும்பி காவி உடை அணிந்து கொண்டார். அவர் செல்லும் இடங்களிலெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவித்தார். ஏழை எளிய மக்களுக்கு ஆச்சரியப்படும் அளவிற்கு அற்புதமான பல பணிகளை செய்து வந்தார். அவர் கொலையில் இருந்தபோது அப்பகுதியில் பரவிய தொற்று நோயினால் மக்கள் இறப்பதை பார்த்தவர் மருத்துவ உதவிகள் செய்து ஏராளமானவர்களை குணப்படுத்தினார். அப்பகுதியில் ஒரு சிலர்தான் கிறிஸ்தவர்களாக இருந்தார்கள். அப்பகுதியில் வாழ்ந்த கிறிஸ்தவர்களை விசுவாசத்தில் உறுதிப்படுத்தினார். தஞ்சை நாட்டில் கொள்ளிடை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள தத்துவஞ்சேரில் பங்கு தந்தையாக புனித அருளானந்தர் பொறுப்பேற்றார். தம் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிகளில் சுற்றி அலைந்து நற்செய்தி பணியினை பாமர மக்களுக்கு புரியும்படியாக எடுத்துரைத்தார். தன்னுடைய அயராத பணியால் செஞ்சி மற்றும் தஞ்சை மாவட்டத்தில் இருந்த பிற மதத்தவர்களுக்கும் கிறிஸ்துவை அறிந்து புனித அருளானந்தரிடம் திருமுழுக்கு பெற்றார்கள். புனித அருளானந்தரின் நற்செய்தி பணிகள். இப்பொழுதுள்ள சிவகங்கை மாவட்டமும் ராமநாதபுரம் மாவட்டமும் சேர்ந்து மறவநாடு என்று அழைக்கப்பட்டது. பதினேழாம் நூற்றாண்டில் ரங்கநாத சேதுபதி என்னும் மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அப்போது கிறிஸ்தவர்கள் பிற மதத்தினரால் துன்பப்படுத்தப்பட்டார்கள். அந்த மறவை நாட்டில் குருக்கள் யாருமே போகக்கூடாது என்று கட்டளையிட்டான் அரசன். தணியாத ஆத்ம தாகம் கொண்ட புனித அருளானந்தர் இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்திகளை அறிவிப்பதற்காக வேதியர்களையும் சீடர்களையும் தன்னோடு அழைத்து செல்லும் போது மறவநாட்டு அமைச்சர் குமாரபிள்ளை அவர்களை சிறையில் அடைத்து கழுமரத்தில் ஏற்றி கொல்ல ஆணை பிறப்பித்தான். அப்படி இருக்கவே ரங்கநாத சேதுபதி புனித அருளானந்தரையும் அவருடன் இருந்தவர்களையும் விசாரித்தான். குற்றம் ஒன்றும் செய்யாதவர்கள் நிரபராதி என பார்த்து அவர்களை சிறையில் இருந்து விடுவித்தான். என் பேரின் பொருட்டு துன்பப்படுகிறவர்கள் பேறு பெற்றவர்கள், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே என்ற இயேசுவின் வாக்கு அருளானந்தரின் வாழ்க்கையில் நிறைவேறும் காலமும் வந்துவிட்டது. நற்செய்தியை போதிக்க அவர் தொடங்கிய நாளிலிருந்து அவருக்கு பகைவர்களும் அதிகமாகிக் கொண்டே இருந்தார்கள். மக்களிடையே குழப்பத்திற்கு காரணம் புனித அருளானந்தர் தான் காரணம் என்று அரசனிடம் சொல்லவே நற்செய்தியை மறவ நாட்டில் பரவவிடாமல் அரசன் தடுத்தான்.
ஆனாலும் புனித அருளானந்தர் அதற்கு எதிராக பலவிதமான துன்பங்களையும் ஏற்றுக்கொண்டு பலரையும் மனம் திருப்பி திருமுழுக்கு கொடுத்து கிறிஸ்தவர்களை விசுவாசத்தில் உறுதிப்படுத்தினார். அல்லும் பகலும் அயராது பாடுபட்டார். இதனால் மக்களுடைய நல் ப மதிப்பையும் ஆதரவையும் அதிகமாக பெற்றார். புனித அருளானந்தரின் சித்திரவதைகள். மக்களுடைய நல் மதிப்பை பெற்ற அருளானந்தரை அரசன் பல வகைகளில் கொடுமைப்படுத்தினான். அவரை மரத்தில் கட்டி அடித்தும் வெப்பமான பாறையில் உருட்டியும் பலவிதமான கொடுமைகளை செய்தான். ஆனாலும் புனித அருளானந்தர் துணிவோடும் விசுவாசத்தோடும் தளரா நம்பிக்கையோடும் இறைவனுக்கு மகிமை புரிந்து வந்தார். அவருக்கு சித்திரவதை அதிகப்பட்டாலும் கிறிஸ்துவை மேலும் அறிவிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டார். அப்படி இருக்கவே ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மறவநாட்டு மன்னனின் உறவினரான தடியத்தேவர் நோய்வாய்ப்பட்டார். மருத்துவராலும் மருந்துகளாலும் குணப்படுத்த முடியவில்லை. மருத்துவ மருத்துவராலும் மருந்துகளாலும் கைவிடப்பட்ட நிலையில் புனித அருளானந்தரின் அற்புதங்களை கேள்விப்பட்டான். இதனால் அருளானந்தரின் உதவியை நாடினான். புனித அருளானந்தரிடம் ஜெபிக்கச் சொன்னான். புனித அருளானந்தர் ஜெபித்தார். அற்புதமாக அதிசயமாக தடியத்தேவரை விட்டு நோய் விலகியது. இதனால் தடியத்தேவர் புனித அருளானந்தரிடம் ஆயிரத்தி தொள் அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி திருமுழுக்கு பெற்றுக்கொண்டு கிறிஸ்துவின் போதனைகளின்படி நடக்கத் தொடங்கினார். ஐந்து மனைவிகளோடு வாழ்ந்து கொண்டிருந்த தடியத்தேவன் தன் முதல் மனைவியை மட்டும் தன்னோடு வைத்துவிட்டு மற்ற மற்ற நான்கு மனைவிகளையும் அவர்கள் வீட்டுக்கு அனுப்பி வைத்தான். இவ்வாறு அனுப்பப்பட்டவர்கள் ஒருத்தியான கடலாய் என்பவள் மிகவும் கோபம் கொண்டவளாய் ரெங்கநாத சேதுபதியிடம் முறையிட்டாள். மன்னன் ரெங்கநாத சேதுபதியின் சகோதரியின் மகள்தான் கடலாயி. இதனால் சேதுபதி மன்னன் அருளானந்தரை கைது செய்ய ஆணையிட்டார். ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி முனியூரில் திருப்பணி செய்து கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டார் புனித அருளானந்தர். அவருடன் வேதியர்களும் சீடர்களும் கைதாகி சிறையில் அடைத்து கொடுமைப்படுத்தினான் அரசன். அமைச்சரின் ஆலோசனைகளை கேட்ட பின் அருளானந்தரின் தலையை வெட்டி கொலை செய்ய அரசன் ஆணை பிறப்பித்தான். ஓரியூர் நோக்கி பயணமானார். ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி ராமநாதபுரத்தில் உள்ள ஓரியூருக்கு சுமார் நாற்பது கல் தொலைவு.
அருளானந்தரை கால்நடையாகவே அழைத்துச் சென்றார்கள். ஓரியூருக்கு வடக்கே புல்லூர் என்ற கிராமத்தில் உள்ள ஒரு பெண் அவர் மேல் பரிதாபம் கொண்டு மோர் கொடுத்தாள். அவள் செய்த உதவியின் பயனாக அந்த ஊர் பல் புல் மலிந்த ஊர் இனி நெல் நிறைந்த ஊராகும் என்று கூறினார். அவர் வார்த்தையினால் இன்று வரை எல்லா ஆண்டுகளும் நெல் விளைச்சல் ஊராக மாறியது. ஓரியூருக்கு இழுத்துச் சென்று ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி நான்காம் தேதி கழுமரத்தில் ஏற்றி இரத்தம் சொட்ட சொட்ட தலை வெட்டப்பட்டு கொல்லப்பட்டார். இன்று வரை இரத்தம் பட்ட மண் சிவந்த மண்ணாக சான்று பகர்வதை நாம் இன்றும் காண முடிகிறது. அவரது வெட்டப்பட்ட தலை விண்ணோக்கி மலர்ந்த வண்ணம் காணப்பட்டது. மறவநாட்டு மன்னர்கள் அருளானந்தரை அழித்து விட்டதாக ஆர்ப்பரித்தார்கள். இந்த மரணத்தில்தான் நிலையான அழியாத வாழ்வு தொடங்குகிறது. கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால்தான் பலன் கொடுக்கும் என்ற இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை புனிதரின் வாழ்வில் நிறைவேறியது. புனித அருளானந்தருக்கும் திருமுழுக்கு யோவானுக்கும் உள்ள நெருங்கிய தொடர்பு உண்டு என்பதை அறிவோம். தடியத்தேவர் ஐந்து மனைவிகளோடு வாழ்ந்து கொண்டிருந்த போது தடியத்தேவன் புனித அருளானந்தரின் போதனைகளை கேட்டு முதல் மனைவியை மட்டும் தன்னோடு வைத்து மற்ற நான்கு மனைவிகளையும் அவர்கள் வீட்டுக்கு அனுப்பி வைத்தான். இதனால் கோபம் கொண்ட கடலாயி சேதுபதியிடம் முறையிட்டாள். பழி தீர்க்க வேண்டுமென்று பழி தீர்த்தாள். மார்க் ஆறு பதினெட்டு. திருமுழுக்கு யோவான், ஏரோதியா உம் சகோதரன் மனைவியை நீர் வைத்திருப்பது முறையல்ல என சொல்லி வந்தார். அப்போது ஏரோதியா அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவரை கொலை செய்ய விரும்பினாள். திருமுழுக்கு யோவானின் தலை வெட்டப்படுகிறது. அதுபோல புனித அருளானந்தரின் தலையும் வெட்டப்படுகிறது. புனித அருளானந்தரின் மறைச்சாட்சியம் பல வகைகளிலும் திருமுழுக்கு யோவானை நினைவுபடுத்துவதால் இந்தியாவின் திருமுழுக்கு யோவான் என்று அழைக்கப்படுகிறார்.
வேத சாட்சிகளின் இரத்தம் விசுவாசத்தின் வித்து என்பதற்கிணங்க அவர்களுடைய விசுவாச வாழ்வுதான் திருச்சபை வளர்க்க வழிகோலியது. எனவே நாமும் கிறிஸ்துவுக்காக உயிரை கொடுக்கும் அளவிற்கு விசுவாசத்தில் உறுதியுடன் வாழ்வோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.